இப்ப அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சனம் செய்து ஏற்கனவே வந்து அன்வர் ராஜா போயிட்டாரு, கார்த்திக் தொண்டமான் போயிட்டாரு. இப்போ ஒரு பிரதான ஒரு ஆர்எஸ்எஸ் ஓட முக்கியமான பொறுப்பில் இருந்தா இவர் மைத்ரேயனை வந்து திமுக நோக்கி பயணிக்கிறாரு. மேலும் வந்து முன்னாள் அமைச்சர்களை இழுக்கிறதுக்கு திமுக ரெடியா இருக்குன்னு சொல்றாங்க. இது வந்து உங்க கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாத ஒரு பின்னடைவு நினைக்காது.
எந்த வித பாதிப்பும் கிடையாது. எங்கள் கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கான கூட்டணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கப் போகின்ற எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறது. திமுகவுடைய கூட்டணி படுதோல்வி அடைய போகிறது. தேர்தல் நேரங்களில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த கட்சியிலேருந்து அங்கே போகிறது, இங்கே போகிறது, இங்கே போகிறது, சீட்டு கொடுக்கல, ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல, அல்லது எனக்கு வந்து சரியான பிரதிநிதித்துவம் கொடுக்கல, என்னை உட்கார வைக்கல, என்னை கூப்பிடல அப்படின்ற ஏதாவது ஒரு காரணத்தங்களில் சொல்லி, ஏன்னா இது அவங்க கட்சி விஷயம், அதில் நான் கருத்து சொல்கிறது நல்லா இருக்காது. ஆனால் ஒரு பொதுவான இது, நீங்கள் தேர்தல் நேரத்தில் திமுகவிலிருந்து எவ்வளோ பேர், நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கும்பொழுது எவ்வளோ பேர் முக்கியமான ஆட்கள்லாம் கூட திமுகவிலிருந்து வெளில வந்தாங்க. இப்பயும் திமுகவிலிருந்து வெளில வர்றதுக்கு ரெடியாக தான் இருக்கிறாங்க. எங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. திமுக யாருன்னு அது எப்படி சொல்ல முடியும்? அது வந்து ஜாயின் பண்ணும்போது எங்கள் கட்சி ஆஃபீஸில் வந்து ஜாயின் பண்ணுவோம், உங்களை எல்லாம் வச்சுட்டு தான் ஜாயின் பண்ண வைப்போம். அதனால தேர்தல் நேரங்கள் நீங்கள் கவனமாக எடுத்து பாருங்கள். தேர்தல் நேரங்களில் இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கே பல அது வந்து போயிட்டு வந்து கொண்டு. ஆனால் யார் போகிறார்கள், எங்கிருந்து போகிறார்கள் என்பது தான். வெயிட் பண்ணுங்க. திமுகவிலிருந்து பெரிய தலைவர்கள்லாம் கூட எங்கள் இதில் ஜாயின், அது வெயிட் பண்ணி பாருங்க.
இல்ல ஒரு பிராமண சமுதாயத்தை பிராமண சமுதாய வாக்குகளை ஈர்ப்பதற்காக எஸ் வி சேகர், மைத்ரேயன் போன்ற ஆட்களை வந்து திமுக இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
நான் பிராமண சமுதாய வாக்குகள் எப்பயுமே பாரதிய ஜனதா கட்சி பக்கம். அவங்க வந்து தேசியத்தையும் தெய்வீகத்தையும் நம்புகிறவர்கள். அவர்கள் வந்து பிரதமர் மோடி மேலே ஒரு மிக பக்தி கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எந்த நேரத்திலும் கூட எந்த இடத்துலையும் கூட பாரதிய ஜனதா கட்சியை விட்டு போக மாட்டாங்க.
ஆனா தொடர்ந்து சிஎம் வந்து இப்ப கூட நேத்து கூட பேசும்போது கூட இடியும் மெயினா எலெக்ஷன் கமிஷனையும் நீங்க தனியா மத்திய அரசு வச்சு இந்த மாதிரி ஒரு பெரிய அநியாயத்தை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எப்படி
ஏங்க, நீங்கள் தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க, இரண்டுமே சுதந்திரமான அமைப்பு, ஒரு இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன்ஸ்
இல்ல அப்படிங்கிறாரு.
இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன்ஸ் கான்ஸ்டிடியூஷனல் தேர்தல் ஆணையம் உங்களுக்கு தெரியும். தேர்தல் ஆணையம் வந்து அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்க ஜெயிக்கும் போது தேர்தல் ஆணையம் வந்து இப்போ இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னு சொல்ல முடியுமா? அல்லது கர்நாடகாவில் காங்கிரஸ் ஜெயிக்கும் போது சப்போர்ட் பண்ணிச்சா? அல்லது தெ தெலுங்கானாவில் இவங்க ஜெ ஜெயிக்கும் போது சப்போர்ட் பண்ணிச்சா? இப்படி இல்லைங்க. அவங்க ஒரு இண்டிபெண்ட் அமைப்பு, தேர் இண்டிபெண்ட் அமைப்பு தேர்தலை கரெக்டாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவங்க தோக்கும்போது தேர்தல் கமிஷன் மேலே பழி போடுறது, இல்லது இவங்க ஜெயிக்கும் போது கொண்டாடுறது, இது என்ன நியாயம்?
ஒரு அமைப்பு இந்திய அரசியலமைப்பு டாக்டர் அம்மா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பார்த்து பார்த்து எழுதியிருக்கிறார். யார் யாருக்கு என்னென்ன அதிகாரங்கள் கொடுத்து யாரும் யாருக்கு மேலேயும் தலையிட இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் மரியாதைக்குரிய டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பார்த்து பார்த்து அந்த சரத்துக்களை வச்சு ஒவ்வொரு அமைப்புக்குமே இண்டிபெண்டன்சி கொடுத்து வச்சிருக்கிறார். அதனுடைய இதில் தான் தேர்தல் கமிஷன் இயங்கி கொண்டிருக்கு. தேர்தல் கமிஷன் நேரத்தில் உங்களுக்கு தெரியும், தேர்தல் நேரத்தில் எல்லா கட்சிக்காரங்களையும் எந்த அளவுக்கு அவங்க வந்து நடத்துகிறாங்க என்பதை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கோம். அதனால் இவங்க வந்து ஜெயிக்கும் போது அதை கொண்டாடுவது அல்லது தோக்கும்போது தேர்தல் கமிஷன் மேலே பழி போடுவதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
அமெரிக்கா இரட்டை வரி விதிப்பின் காரணமாக நேரடியாக தமிழகம் தான் பாதிக்கப்படுது. கிட்டத்தட்ட இருபது சதவீதம் வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது வந்து தமிழகத்துல வந்து போகும்.
ஆனால் நான் இதை பொறுத்தளவுக்கு அவர் லெட் அவர் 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 லெட்டர் எழுதியிருக்கிறார்.
முப்பது லட்சம் ஜவுளி.
நான் இன்றைக்கு இதில் பார்த்துருக்கேன். அது வந்து நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அல்லது நம்மளுடைய பிரதமர் அலுவலகம் அவங்க அதெல்லாம் அவங்களுக்கு பதிலாக கொடுப்பாங்க. நன்றி அண்ணா.
சார் சார் ஒரே ஆளுநர் மாளிகையினுடைய தேநீர் வந்து ஆளுங்கட்சி புறக்கணிச்சிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஆளுநர் வந்து கல்வித்துறை பற்றி கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்காங்க. இதே நிலையை குடியரசுத் தலைவர் எடுத்தா என்ன ஆகும்? இதே மாதிரி அது மாதிரி என்ன
நீங்கள் தமிழ்நாட்டினுடைய நிலவரத்தை பார்க்க வேண்டியிருக்கு. இன்றைக்கு இந்தியாவில் பல மாநிலங்கள் மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. பல மாநிலங்கள் மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் நான் ஒரு கிராமத்திலேருந்து பட்டியலின கிராம அந்த காலனிலேருந்து வந்தோம். எங்களுடைய ஊர்லேயே பல ஸ்கூல்கள் இன்றைக்கு மூடும் சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. பட்டியலின மாணவர்கள் படிக்கின்ற பள்ளிகளில் அடி ஆரம்ப அடிப்படை வசதிகள் இருக்கிறதா என்பது நான் அரசு பள்ளிகளில் சொல்கிறேன். அரசு பள்ளிகளில் நான் எஸ்சி கமிஷன் வைஸ் சேர்மனாக இருக்கும்போது பல எஸ்சி எஸ்டி ஹாஸ்டலுக்கு போயிருக்கிறேன். நான் இப்போ ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் போய் ஹாஸ்டலை பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். சமூக நீதி ஹாஸ்டல்னு பேர் வச்சால் மட்டும் பத்தாது, போய் அந்த ஹாஸ்டல்களை பாருங்க, அந்த ஹாஸ்டல்களுடைய நிலவரத்தை பாருங்க. அங்கே எந்த வித அடிப்படை வசதியும் கிடையாது. நீங்கள் வேணா வாங்க, நான் பல ஊருக்கு கூட்டு போகிறேன், நான் நேரடியாக பார்த்துருக்கிறேன், என்கிட்ட ஆதாரங்கள் இருக்கிறது. பல பள்ளிகளினுடைய அடிப்படை வசதிகள் பள்ளிகளில் கிடையாது, ஹாஸ்டல்களில் கிடையாது. அதை கவர்னர் வந்து அவருடைய உரையில தமிழ்நாட்டில்
இல்ல இல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குங்கிறாரு, ஆனா எஜுகேஷன் குவாலிட்டி.
அதுதான் நான் சொல்றேன். அடிப்படை வசதிகள்னா என்ன, வாத்தியார் இருக்கணும், படிக்க வைக்கணும், சொல்லி தரணும், அவர்களுக்கு புஸ்தகம் கொடுக்கணும், யூனிஃபார்ம் கொடுக்கணும், எல்லாமே பண்ணணும்ல. அந்த வசதிகள் செய்து கொடுக்காததானே அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ கல்வியினுடைய தரம் எந்த அளவுக்கு பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது, அது அவர் வந்து உண்மையை சொல்லும் போது இவர்களுக்கு கசப்பாக தான் இருக்கிறது.
இல்லை, இப்போ குடியரசு குடியரசு துணைத் தலைவருக்கான வேட்பு மனு இருபத்தி ஒண்ணாம் தேதி துவங்க போகுது.
நன்றி அண்ணா.
செப்டம்பர் ஒன்பது தேர்தல் அறிவிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
தென் மாநிலத்திலிருந்து ஒரு குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் இருக்குன்னு சொல்லி எதிர்பார்ப்பு இருக்கு. வழக்கமா தென் மாநிலங்கள்ல இருந்து தான் போவாங்க. அதுக்கான வாய்ப்பு பாஜக.
ஏன்னா அதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்பேன்.